ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க குட்டீஸ்க்கு வந்து லஞ்சுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் என்னென்ன சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளா தாங்க சமைச்சேன். என்னென்னு சொல்லி பார்க்கலாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் சேர்ந்த மாதிரி சாதமே வச்சுட்டாங்க. ஏன்னா வந்து தக்காளி தொக்கு செஞ்சிருக்கேன், சாதத்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுனால ஃபுல்லா வந்து சாதமே வடிச்சு வச்சுட்டாங்க. சூப்பரான சாதம். அடுத்ததா இதுல வந்து பாத்தீங்கன்னா முட்டை தக்காளி எல்லாம் போட்டு சூப்பரா வந்து ஒரு தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சுட்டாங்க. டேஸ்டா இருக்கும். இது முட்டை வேக வச்சு போட்டு செஞ்சிருக்கிறேன். அருமையான டேஸ்ட்ல இருக்கும். அடுத்ததா இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தக்காளி தொக்கு எடுத்து வச்சுக்கிறேன், அம்மாவுக்கு முட்டை போடாம. இதுல வந்து நேற்று வச்ச சூப்பரான மட்டன் குழம்பு இருக்குங்க. இது சாதத்துக்கும் நல்லா இருக்கும், இட்லி தோசைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அப்பாக்காக கொஞ்சமா வந்து எப்பயும் போல சட்னி செஞ்சு வச்சிருக்கிறேன். இதுவும் வந்து நல்லா இருக்கும். அடுத்ததா வந்து சொரக்காய், அதுக்கப்புறமா வந்து காராமணி போட்டு ஒரு பொரியல் மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு சமைச்சிருப்பேன். வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல வந்து பேக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சாதம் போட்டுக்கலாம். சாதம் போட்டு எல்லாருக்கும் வந்து போட்டுலாங்க. இன்னைக்கு வந்து ஒருத்தன் மட்டும் லீவ் போட்டான், அதனால அவன் லஞ்ச் பாக்ஸ் மட்டும் நான் பேக் பண்ணல. மீதி நாலு பேருக்கு வந்து இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ண போறேன். இதுலயும் வந்து பேக் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து சாதம் தாங்க வச்சேன். சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க, அதனாலதான் கொஞ்சம் கம்மியா இருக்கு. இது வந்து அரிசியோட பாக்ஸ், எல்லாருக்குமே சாதம் தான் போட்டு போறேன். இது வந்து லாஸ்டா வந்து பூவரசியோட பாக்ஸ்க்கும் போட்டு வச்சுக்கிறேன். அவ்வளவுதான். இப்போ வந்து குழம்பு போட்டு வச்சுக்கலாம். ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை. உருளைக்கிழங்கு வந்து சாப்பிட மாட்டா, அதனால நான் எடுத்துடுறேன். தானே நீ சாப்பிட்ற முட்டை? இந்த இந்த பூவரசி மட்டும் உருளைக்கிழங்கு முட்டை சாப்பிட்றது இல்லைங்க, அதனால வந்து எடுத்துட்டேன். இது வந்து லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கிறேன். இன்னொரு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா.
அவ்வளவுதான். சூப்பரா வந்து சிம்பிளா சமைச்சு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டேங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருக்கிறேன். நான் சமைச்ச டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட வீட்டுல நீங்க என்னென்ன சமையல் சமைச்சீங்கன்னு சொல்லி மறக்காம வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.